ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ வீட்டில் எப்படி எளிமையான முறையில் நான் வந்து பூஜை பண்ணேன் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நல்ல நேரம் வந்து நான் காலையிலே பார்த்து முந்தாள் ராத்திரியே பார்த்து வச்சிட்டேன். 7:45 வந்து 8:45 போட்டிருந்தது. ஓகே, டக்குன்னு நம்ம ஒரு 5:30க்கு எந்திரிச்சா தான் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு 5:30க்கு எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்தது. அப்படியே அந்த வேலையோடு பார்த்திங்கன்னா பூஜை வேலையுமே பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு இப்படி தான் கோலம் போட தெரியும். அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக கோலம் போட்டு வெத்தலை வச்சு 6 விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். சரி, கண்டிப்பாக இன்றைக்கி வெத்தலை தீபம் போட்டுடணும் அப்படின்ட்டு. ஸோ என்கிட்ட முருகர் சிலையுமே வேல் ரெண்டுமே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நம்மளால் வார வாரம் அபிஷேகம் ஆராதனை பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த மாதிரி முருகருக்குரிய நட்சத்திரத்தில் நம்மளால் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ நான் பார்த்திங்கன்னா கார்த்திகை என்றைக்கு முடியலனாலும் இந்த கார்த்திகை வந்து நமக்கு வந்து எப்படியாவது பண்ணிடணும். ஏன்னா முன்னாடிலாம் ஒவ்வொரு மாதம் வர கார்த்திகை அன்றைக்குமே கோயிலுக்கு போயிட்டுருந்தேன். இப்போ போக முடியலை. சரி, நம்ம வீட்டில் இருக்கல இப்போ பூஜை பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் பார்த்திங்கன்னா முருகருக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணி ஆராதனை காமிச்சிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேல் இருந்தது. ஸோ வேலுமே குழந்தைங்க அன்றைக்கி சண்டே வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கையாலுமே நான் வந்து அபிஷேகம் பண்ண வச்சேன். வீட்டில் முருகர் சிலை வேல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒவ்வொரு பூஜையும் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு மன அமைதியும் தெளிவான சிந்தனையும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு பூஜையும் போதுமே நான் சொல்கிற ஒரே ஒரு கருத்து இதுதான். இது வந்து நமக்கு என்றைக்குமே வந்து நமக்கு கை கொடுக்கும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம மனம் முழுவதுமே பார்த்திங்கன்னா இறையருள் வந்து குடிகொண்டிருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து ஓகே, நம்ம வந்து நம்ம தெளிவாக இருக்கிறோம், நம்ம சிந்தனை வந்து நல்லா இருக்கணும், நல்ல ஓட்டமாக இருக்கும் நம்மளோட சிந்தனைகள் எல்லாமே. கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு முயற்சி எடுத்து தான் இந்த நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா? கடவுள் நமக்கு ஓகே எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு நம்ம நன்றி சொல்லிவிட்டு அதுக்கடுத்து நம்மளோட வேண்டுகோள் எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு பூஜையை அப்படியே சிம்பிளாக முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்கிட்ட வந்து மல்லிகைப்பூ தான் கிடச்சிது. சரி ஓகே, கடைசி நிமிஷத்தில் தான் பூ கிடச்சிது. எங்கே பூ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியில் பார்த்திங்கன்னா பூ கிடச்சிருச்சு. அழகாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழம், அப்புறம் பார்த்திங்கன்னா அவல் வந்து நனைச்சி வச்சுருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாலில் வந்து நாட்டு சக்கரை போட்டு நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம நெய்வேத்தியமாக வச்சுட்டோம் அப்படின்னா அது போதுமானது. ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்றலாம் இல்லை. ரொம்ப மனநிறைவாக இருந்தது. நான் வந்து எளிமையான முறையில் தான் எப்போதும் பண்ணேன். நமக்கு இந்த இலை போட்டு படையல் வைக்கிற பழக்கம் எதுவுமே கிடையாது. நான் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி பூஜை பண்ணேன். கண்டிப்பாக இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து என்ன தெரியுமோ அதை படித்தா போதும். ஸோ நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிறது பார்த்திங்கன்னா கந்தசஷ்டி கவசம் தான். நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கந்தசஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் பாடுவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடுறதா இருக்கட்டும், உங்களுக்கு எது தோணுதோ வேல்மாறல் சில பேர் படிப்பீங்க. நான் எப்போதுமே பாராயணம் பண்ணுறது கந்தசஷ்டி கவசம் மட்டும்தான். ஏன்னா அதுவே நமக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியை கொடுக்கும். கடைசியில் பார்த்திங்கன்னா தீப ஆராதனையோட இந்த பூஜையை வந்து முடிச்சுக்கிட்டாச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க.